அருட்பெரும் ஜோதி. சமீபத்தில் குபேரகிரிவலம் நடந்துச்சு. அங்கே ஒரு அன்பர் வந்து, நான் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன், உங்களோட குபேரகிரிவலத்தோட வீடியோ போடலாமான்னு கேட்டார். போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதற்கப்புறம் அவர் தொலைபேசியில் அவங்களோட பொண்ணுக்கு நீண்ட காலமாக தொடர்ந்து ஏதோ ஒரு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு, மருத்துவ செலவு ஆகிக்கிட்டே இருக்கு, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு அவருக்காக பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் சில விவரங்கள் அனுப்புனாங்க. அந்த சகோதரிக்கு பெரிய அளவில் டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணுவதற்காக. அதற்கு சில திரைத்துறையில் இருக்கிறவங்களும் உத உதவிகள் பண்ணியிருக்காங்க. நம்மளோட குபேரபீடம் சார்பாக இன்று கூட்டு பிரார்த்தனையை அந்த சகோதரிக்காக பண்றோம். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அந்த சகோதரிக்கு இந்த நோய் சரியாகணும், அந்த நோய்க்குரிய தொகை கிடைக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியத்தோட ஆயுளோட நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று இந்த பிரார்த்தனையை செய்கிறேன். உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சரி, இப்படி கையை வச்சுட்டு அந்த சகோதரியை நினைங்க. நானும் அவங்கள பார்த்ததில்லை, ஆனா நம்ம நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு, நம்ம ஆசீர்வதிக்கக்கூடிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு நல்லதா தரும். ஸோ இப்படி கையை வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்களும் சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பதினெட்டாம் அடி கருப்பே, சொரிமுத்து ஐயனாரே, பாண்டி முனீஸ்வரரே, இந்த சகோதரியின் வாழ்வில் இருக்கக்கூடிய நோய்கள், திஷ்டிகள், எதிர்மறைகள், விரய செலவுகள், மனபயங்கள், உடல் உபாதைகள் அத்தனையும் காணாமல் போக வேண்டுமென உங்களை வேண்டி வணங்கி வாழ்த்தி மனதார கேட்கின்றோம். இந்த கூட்டு பிரார்த்தனையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறைகளையும் கஷ்டங்களையும் போக்கி அருள் புரிவீர்களாக. அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரே, இந்த சகோதரிக்கு எல்லா விதங்களிலும் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றோம். இந்த பிரார்த்தனையின் மூலமாக மிக விரைவில் அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டும், ஆரோக்கியம் பெருக வேண்டும், ஆயுள் பெருக வேண்டும், மன நிம்மதியோடு ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்பான வாழ்க்கையை, இயல்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். அனைத்து சித்தர்களின் ஆசைகள் இவர்களுக்கு கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க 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 என பிரார்த்திக்கின்றோம். இந்த பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்தில் சென்று சேரட்டும். இந்த பிரார்த்தனை அந்த சகோதரிக்கு நன்மையை தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். யார் இந்த பிரார்த்தனை செஞ்சீங்க? ப்ரே அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்மைகள் பெருகும்.